கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவரின் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதேபோல் இந்த நாளிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தவும் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவரின் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில நாம் இணைந்து ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கிற வேலை ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உங்களை இந்த தியான வேளையில சந்திப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் இணைந்து ஆண்டவரை தொழுது கொள்ளலாம். தேவ சமூகத்தில் காத்திருந்து அவருடைய வார்த்தையை கேட்கலாம். இன்றைக்கும் நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல வைங்க. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில கவலைகள் நிறைந்திருக்கின்ற வாழ்வு, கவலைகளை கொடுக்கும்படியாக இந்த உலகம் எங்களை எதிர்கொண்டிருக்கிறார். பல நிலைகளில பாதிக்கப்பட்டிருக்கிறோம் ஐயா. காரணமற்ற கவலைகள் இவைகள் எங்களை ஆளுகை செய்கிறதுனால, எங்களை அலக்களிக்கிறதுனால உம்மை மறந்து போனோம், உம்மை விட்டு விலகுகிறோம். இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு அடிமைகளாகிறோம். உம்மை மகிமைப்படுத்த வேண்டியவர்கள், உம் நாமத்தை உயர்த்த வேண்டியவர்கள், உமக்கென்று சாட்சிகளாய் நிற்க வேண்டியவர்கள் ஆண்டவரே, உம்மை விட்டு விலகி தூரமா போயிட்டோம் ஐயா. இந்த தியான வேளையில என்னோடு இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்வும் அப்படிதான் இருக்கிறது. கவலை, காரணமற்ற கவலைகள், வேதத்தை வாசிக்க முடியல, செபிக்க முடியல, பல நிலைகளில் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த தியான வேளையில அவர்களை தட்டி எழுப்புங்க, விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க.
நாங்கள் சுமக்க முடியாத பாரம் உன் மேல வச்சிடணுன்ற வழியை கற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் சேர்ந்து கிறிஸ்துவ கீர்த்தனை 172வது கீர்த்தனை, பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேது வேண்டாம் என்ற பாடலை சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். நாதனே துங்கமை வேதனை பொங்குனர், நாதனே துங்கமை வேதனை பொங்குனர், காதலுடன் துய தூதர் தோழும் செய்ய பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். சீரும் புயலினால் வாரிதி பொங்கிட, சீரும் புயலினால் வாரிதி பொங்கிட, பாரில் நடந்தார் போல் நீர்மேல் நடந்த உன் பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். வீசும் கமழ் கொண்ட வாசனை தைலத்தை, வீசும் கமழ் கொண்ட வாசனை தைலத்தை ஆசையுடன் மாறி பூசி பணிந்த பொற் பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியானத்திற்கென்று ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனம் பேதுரு ஆக்கியோன் எழுதின நிருபத்தில் 5:7, உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்ற ஒரு அழைப்பு, ஒரு வழியை பேதுரு சொல்லித் தருகிறார்.
ஏனென்றால் உலகத்தில் விசாரிக்கிறதுக்கு ஒருவர் உண்டென்றால் இயேசு கிறிஸ்து மட்டுமே என்பதை உணர்ந்து அறிந்து அனுபவித்தவர் பேதுரு. அதனால்தான் மன வலிமையோடு இந்த வார்த்தையை வச்சிருக்கிறார் நமக்கு. உங்க கவலை எல்லாம் ஏன் நீங்களே சுமந்து நிற்கிறீங்க, அவர் மேல வச்சிருங்க என்ற ஒரு அழைப்பு இயேசு அழைக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாம் என்கிட்ட வாங்கன்னு சொல்லி அழைக்கிறார். உங்களுடைய வருத்தம் என்ன என்பது யோசித்து பாருங்க, ஆராய்ந்து பாருங்க. காரணமற்ற வருத்தங்கள் உங்களை அலக்கழித்துக் கொண்டிருக்கிறது, உன் சரீரத்தை பாதித்துக் கொண்டிருக்கிறது, உன் உள்ளத்தை உடைத்துக் கொண்டிருக்கிறது. காரணமற்ற பயம், காரணமற்ற கவலை, உன்னை அறியாமலேயே மனுஷர்களை நம்பி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்தின் சத்துருவை நம்பி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். அநேகர் நாளை பார்த்து பயப்படுறாங்க, நேரங்களை பார்த்து பயப்படுகிறீர்கள். இவர்கள் எனக்கு விரோதமாய் மந்திரம் பண்ணியிருப்பாங்க, மாந்திரிகம் பண்ணிட்டாங்க, செய்வினை செய்து விட்டார்கள், இப்படி பல கவலைகள். ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளாகிய உங்களை ஆண்டவர் அனுதினம் வேலி அடைத்து பார்த்து கொண்டிருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரி, ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை வேலி அடைத்து பார்த்து நிற்கிறார். நீ ஏன் கவலை பண்ணணும்? ஏன் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீங்களே உங்களை நீங்களே நொந்து கொண்டு இருக்கிறீர்கள். காரணமற்ற பிரச்சனைகளை இனி ஆண்டவருடைய பாத்திர வைக்கணுன்றதை தெரிஞ்சுக்க. உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். உங்க கவலை எதுவாக இருந்தாலும், கணவனை குறித்தோ மனைவியை குறித்தோ இல்லை பிள்ளைகளை குறித்தோ, உன் படிப்பை குறித்து, வேலையை குறித்து, உன் பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை குறித்து பல காரியங்கள். வயது கூடிக்கொண்டே இருக்கிறது. எப்போ எனக்கு திருமணம், யார் என்னை முன்னெடுத்து நடத்துவாங்க, இந்த வேலை யார் எனக்கு வாங்கி தருவார்கள், யார் எனக்கு பரிந்துரை செய்வார்கள்?
வெகு தூர பயணம் ஆச்சே, யார் எனக்கு துணையா வருவாங்க? பல நிலைகளில கண்ணீரோடு இருக்கிறீங்க, உடைந்து போயிட்டோமே. அதனாலதான் என்னவோ நீங்கள் மனுஷனை நம்புறவங்களா மாறிட்டீங்க. உங்க கையில் இருக்கிற பணத்தை நம்புகிறவங்களா மாறிட்டீங்க. உங்களுடைய படிப்பு, வேலை, திறமை நல்லதுதான், அவைகள் உன் வாழ்வை கட்டி எழுப்புறதுக்கு. அவைகளுக்கு நீங்கள் அடிமையாயிடக்கூடாது என்று அநேகர் படிப்புக்கு அடிமையாயிட்டாங்க. வேலைக்கு அடிமைகளாகி போனவர்கள் ஏராளம். பல நிலைகளில உன்னுடைய வருமானத்திற்கு அடிமை, ஒரு பிசினஸுக்கு அடிமையாயிட்டீங்க. ஆண்டவரை தேடுகிறதை மறந்து போயிட்டீங்களே, ஆண்டவர் விட்டு விலகி தூரமா போயிட்டீங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்வில் அப்படிப்பட்ட நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டுக்கீங்களா? இந்த வார்த்தையை கேட்டுக் கொடுக்கிற நீ எங்கே இருக்கிறாய்? உன்னுடைய பாரத்தை நீயே சுமந்து கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய பாவ பாரத்தை நீ சுமந்து கொண்டிருக்கிறாயா? உங்களை விசாரிக்கிறதுக்கு ஒருவர் இல்லைன்னு நினைச்சு உன்னை நீயே நொந்து கொண்டிருக்கிறாயா? ஏன் இந்த வாழ்வு என்ற நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டீங்களா? என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னை விசாரிக்கிற ஒருவர் இருக்கிறார். இன்னும் அவர் உங்களை விசாரித்துக் கொண்டுதான் இருக்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்துல இயேசு கடற்கரை ஓரமா அப்படி நடந்து வரும்பொழுது ஒரு படவில ஏறினார். அது சீமோன் பேதுருடைய படகா இருந்ததாம். அவனை அழைத்து சொன்னார், கொஞ்சம் ஆழத்தில் தள்ளுப்பானார். கொஞ்சம் தள்ளி விட்டுட்டான்னு சரி வலையை கழுவி கொண்டு வந்தவன் வலைய படகு தள்ளி விட்டான். இயேசு அமர்ந்திருந்து போதகம் பண்ணினார். பேதுருவும் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு இயேசு பார்த்திருப்பான். இயேசு போதகத்தின் முடிவில் ஏறி படகுல உட்காரு, ஆழத்தில் போ, வலைய போடுன்றார். தூக்கி வாரி போட்டிருக்கோம். பேதுரு தன்னுடைய உழைப்பு வீணா போனது. இரவு முழுவதும் விழித்திருந்தது வீணா போச்சு. தன்னுடைய திறமை, தன்னுடைய தாளந்துகளெல்லாம் யுக்திகளெல்லாம் பயன்படுத்தி வலையை போட்டு போட்டு சோர்ந்து போயிருக்கிறார். ஒன்றுமில்லை கையில. இயேசுக்கு தெரியுது.
அவனை கூப்பிட்டு சொன்னார், வாப்பா போலாம், ஆழத்துல போய் வலைய போடு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன் கவலையெல்லாம் அவர் மேல வச்சுடு. அவர் இப்பொழுது உன்னை விசாரித்துக் கொண்டிருக்கிறார். படிப்புல தோல்வி இருக்கலாம், நீ நினைச்சபடி வேலை கிடைக்கலாம், கிடைக்காம இருந்திருக்கலாம், நீ எதிர்பார்த்தபடி உன் வாழ்க்கை துணைவி அமையல, துணைவர் அமையல, உனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன், பதவி உயர்வு வேறொருக்கு போயிடுச்சு. இப்படி பல நிலைகளில உடைந்து போயிருக்கலாம். நீங்கள் முன்வைத்த பணம் இப்போது கைக்கு வரல, நஷ்டம் அடைந்திருக்கிறது, எதிர்பார்த்தபடி லாபம் இல்லை. பல நிலைகளில அவங்க கொடுத்துருவாங்க, இவங்க கொடுத்துருவாங்க, இந்த வேலை முடிஞ்சிடும்னு நினைச்சோம், போன இடத்தெல்லாம் விரக்தி, என்ன செய்யறதுன்னு கலங்கி இருக்கிறியா? அவர் உங்களை விசாரிக்கிறார், அவர் வழி அமைத்து தருவார். 32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தை சொல்றது போல, அவர் உங்களை விசாரிக்கிறவர் என்பதை அந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன் மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை தருவேன். எவ்வளவு நல்ல ஆண்டவர், உனக்கு வழிகாட்டுவாரா, ஆலோசனை தர்றாரா. அதனால அவர் உங்களை விசாரிக்கிறவர். பேதுரு அதை அறிந்திருக்கிறார். என் கவலைகளை அவன் மேல வைத்திருங்கன்னு சொல்லி ஒரு அழைப்பு கொடுக்கிறார். ஏனென்றால் என் கவலையை அறிந்து எனக்கு வழிகாட்டினவர், ஆலோசனை தந்தவர். ஆழத்துல போகும்போது சொன்ன இயேசுவை பார்த்து பேதுரு இப்படி சொல்றாரு. லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, ராம் முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீனும் கிடைக்கலப்பா, ஆனால் இப்பொழுது உம்முடைய வார்த்தையின்படி வலைய போறேன்னு சொல்லி பகல் வேளையில இயேசுவோடு பயணம் பண்ணி வலையை போட்டான். வலை கிழியத்தக்கதான மீன். மீன் பிடிக்க போகிற வலையை எடுத்து படகுல போய் வாங்க போகலான்னு சொன்னா எல்லாம் சிரிச்சு இருப்பாங்க. கரையில் இருந்தவங்க நண்பர்கள் பரிகாசம் பண்ணியிருப்பாங்க. அதை பத்தி கவலை இல்லை. இயேசு வர்றாரு, வலைய போடுன்றாரு. வலைய போடணும்னு பிரயாணம் பண்ணா அவ படகு சமுத்திரத்துல போய் வலையை போட்டான். வலை கிழித்தக்கதான மீன். எல்லாரும் கரையில் இருக்கிறவங்கள தட்டி அழைக்கின்றான். 2 படகு நிரம்பத்தக்கதான மீன் கிடைத்தது என்று சொல்லப்பட்டு. என் அன்பு சகோதரனே சகோதரி, அந்த மன வலிமை தான் பேதுரு தன் நிருபத்தில் எழுதுறாரு. உங்க கவலை எல்லாம் அவர் மேல வச்சிடுங்க. அவர் நம்மை விசாரிக்கிறவர், அவர் நமக்காய் பரிந்து பேசுகிறவர்.
அவர் நம்முடைய பிரதான ஆசாரியர். இயேசு தன் வாழ்வின் ஓட்ட பயணத்துல இறுதி வேளையில கடைசி ஒரு ராப்போஜனம் பண்ணணும், பஸ்காவை அனுசரிக்க வேண்டும் என்று யோவானையும் பேதுருவையும் அழைப்பித்து சொன்னார். கடைசியா நம்ம பஸ்காவை அனுசரிக்கணும், அப்படி என்னுடைய விருப்பம், அதற்கு ஆயத்தம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். யோவானும் பேதுரு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து இருந்திருப்பாங்க, எங்க ஆயத்தம் பண்றது என்று சொல்லி அவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கலங்கி கொண்டிருக்கிற வேலை, கையை பசைந்து கொண்டு இருந்திருப்பாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. திடீர்னு இயேசு தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சிட்டார். ராபோஜனம், பஸ்காவை அனுசரிக்கணும், உங்களோட போஜனம் பண்ணணும், நான் ஆயத்தம் பண்ணுங்கன்ட்டார். என்ன செய்யறதுன்னு தெரியல, தூக்கி வாரி போட்டிருக்கோம். அடுத்த என்ன செய்வது? பஸ்காவுக்கு எங்க போறது, எங்க போய் ஆயத்தம் பண்ணுவது? பல காரியங்கள் அவன் மனதில் ஓடி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தின் மத்தியில் இன்றைக்கு நீங்க இருக்கலாம். அடுத்தது என்ன செய்ய போறது? இந்த பிள்ளை அழக மாட்டேன்றா, அடுத்தது என்ன செய்ய போறோம்? இந்த பெண்ணுக்கு என்ன செய்யறது? என் மகளை எப்படி கரையை சேர்ப்பது? என் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய முடியுமா? அவருடைய விருப்பம் என்ன, எதிர்பார்ப்பு என்ன? ஒரே கலக்கம். படிப்புல கலக்கம், வேலை ஸ்தலத்துல கலக்கம். உன் அதிகாரிகளுக்கு ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து கேட்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அவர் எதிர்பார்க்கிற வேகத்துக்கு என்னால் வேலை செய்ய முடியல. பல கலக்கங்கள், நெருக்கடிகள். வீட்டை தேடி கடன்காரன் வந்துருவாங்க, என்ன பதில் சொல்றது தெரியலையே, எங்க பணத்தை புரட்டுவது? திருமணம் ஆகி பல காலம் ஆச்சு, ஒவ்வொரு நேரம் கேட்கறாங்க, அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. கையை பசஞ்சு தலையை சொரிஞ்சுக்கிறோம், உடைந்து போயிட்டுக்கிறோம். அவளுக்கு என்ன பதில் சொல்வது? இப்படி பல குழப்பத்தின் மத்தியில தான், கவலையின் மத்தியில இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு உன்னை விசாரிக்கிறார். தைரியமா இருமா, நான் இருக்கிறேன். பேதுரு வாக்கியம் தெளிவா எழுதுறார், உங்க கவலை அவர் மேல வச்சுட்டு ஏன் நீ கவலைப்படுற? உன்னுடைய பாரங்களை அவர் மேல வைத்துரு.
இயேசு சொன்னார், நீங்க எனக்காக பஸ்காவை ஆயத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம். அவருக்கு என்ன செய்யறது தெரியல. 7ஆம் வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசித்தால் இயேசு அவர்களை பார்த்தார். பேதுருவை யோவான் அழைச்சார். பேதுரு சொன்னாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க, பட்டணத்துக்கு போங்க, நேர் தெருவுக்கு போங்க, தண்ணீர் குடம் தூக்கி கொண்டு ஒருவன் போவான், அவன் பின்னாடியே போங்க. அவன் எந்த வீட்டில் நுழைகிறானோ அந்த வீட்டில் எஜமான இடத்துல கேளுங்க, எங்க போதகர் பஸ்காவை அனுசரிக்கணும், முழுமையாய் ஆயத்தம் பண்ணப்பட்ட ஒரு மேல் வீட்டை காட்டுவான், மேல் அறையை காட்டுவான், அங்க ஆயத்தம் பண்ணுங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. எவ்வளவு நல்ல ஆண்டவர் இன்று உனக்கு வழிகாட்டி ஆலோசனை சொல்லி உன் கண்ணீரை துடைக்க போறார், உன் உடைந்த உள்ளத்தை தேற்ற போகிறார். சோர்ந்து போகாது, உங்க கவலையெல்லாம் அவர் மேல வச்சுக்க, அவர் உங்களை விசாரித்து வழி நடத்துவார். ஜெபம் செய்வோம். உம்முடைய பாதம் ஒன்றே எங்களுக்கு போதும் சுவாமி. கர்த்தாவே, என்னோடு இணைந்து இந்த தியான வேளையில பங்கு கொண்ட ஒவ்வொருவருக்காக செபிக்கிறேன். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. பலவிதமான கவலைகள் தனிப்பட்ட வாழ்வில், குடும்ப வாழ்வில், வேலை ஸ்தலத்தில், பிஸ்னஸ்ல, இந்த உலகத்துக்குள்ள கவலைகள் நிறைந்த மக்கள், உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். எல்லாவற்றுக்கும் வழி நடத்துகிற, வழிகாட்டுகிறவரும் ஆலோசனை தருகிறவரும் நீர். எங்கள் குறைகளை நிறைவாக்குகிறவர் நீர். எங்களுக்கு முன்பாக சென்று கோணலானவைகளாம் செவ்வையாக்கி பாதையை செவ்வைப்படுத்துகிறவர், அடைக்கப்பட்ட கதவுகளை திறந்து விடுகிறவர், இரும்பு தாழ்பாள்களை உடைக்க முடியும். உம்முடைய கரங்களில் இந்த காலை தியான வேளையில பங்கு கொண்ட ஒவ்வொருவரையும், இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். அவருடைய வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகள் இருந்தும் இப்பொழுது அவர்களை விடுவிப்பீராக, தப்புவிப்பீராக. உங்க கவலையெல்லாம் அவர் மேல வைங்கன்னு சொன்ன பிரதான ஆசாரியனாக்கிய இயேசுவே, உன் மேல் வைக்கின்ற இந்த கவலைகளை ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை விசாரித்து இந்த கவலைகளிலிருந்து மீட்டு விடுங்க. படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், வியாதி, பலவிதமான எதிர்பார்ப்போடு என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறாயா. தேவ பிரசன்னம் உங்கள் பிள்ளைகள் மேல் இறங்குவதாக.
திகையாதே, நான் உன் தேவன் சொன்னீங்க. கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் செய்வேன், பயப்படாதே என்று சொல்லி வாக்களித்தவரே, இப்பொழுது உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் உம்முடைய பிள்ளைகளை தாங்கிக் கொள்ளுங்க. அவர் கவலைகளிலிருந்து விடுவித்து அவர்களை தப்புவித்து காத்துக்கொள்ளும். பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இந்த நாள் ஆசீர்வாதமாய் மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசினை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். God bless you all.